திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எடப்பாடி அருள் தரும் தேவகிரி அம்மையுடன் அமர் பிரசன்ன நஞ்சுண்டேஸ்வர சுவாமி திருவடிகள் போற்றி. 63 நாயன்மார்கள் திருவடிகள் போற்றி. ஞானாசிரியர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி. அடியார் பெருமக்கள் திருவடிகள் போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் உணர்த்திய சிவனை என்ற தலைப்பில் இன்று 28வது நாள் 14வது பாடல் சிந்திக்கிறோம். சிவா திருச்சிற்றம்பலம். ஆதியுமாய் அரணாய் உடனுள் நின்று உடலில் ஒன்று, ஆதியுமாய் அரணாய் உடலில் நின்று வேதியுமாய் இருந்தான் திருந்து அருளால் சோதியுமாய் சுருங்காத ஒரு தன்மையுள் நீதியுமாய் நித்தமாகி நின்றானே. சுவாமி சிவன் படைத்து காத்து அழித்து உயிர்களுக்கு வினைகளை ஊட்டி வைப்பான். சுவாமி சிவன் படைத்து காத்து அழித்து உயிர்களுக்கு வினைகளை ஊட்டுகிறான், ஊட்டி வைப்பான். அதனால் நம்ம வினைகளை இப்பிறவிலேயே நம்ம வினையை கழிச்சிடணும். அதுதான் இந்த பாடலோடைய மூலப்பொருள். சுவாமி வினை இருக்கிற வரைக்கும் உன்னை பிறக்க வைப்பான், அழிக்க வைப்பான், பிறக்க வைப்பான், இப்படியே செய்துக்கிட்டே இருப்பான். அதனால் வினையை தீர்க்கணும். அதுக்கு என்ன வழி? நாம் தினசரி கோயிலுக்கு போகணும், திருமுறையை பாடணும், அடியார்களை வணங்கணும், குருமார்களை வணங்கணும், தினமும் மனதால் சிவபூஜை செய்து வர வேண்டும். 12 ஆண்டுகளுக்கு பிறகு குருநாதர்களிடத்திலிருந்து அவரே சாமி குருநாதராக வருவார், சாமியை கொடுப்பாரு, நீங்கள் அதுக்கு பூஜை செய்து வர வேண்டும், சிவ தொண்டுகளை செய்து வர வேண்டும், உளவாரம் செய்து வர வேண்டும், எப்பொழுதும் சிவசிந்தனையாக இருக்க வேண்டும், ஒழுக்கத்துடன் இருக்க வேண்டும். இதெல்லாம் கடைபிடிச்சிட்டு வரணும். அப்பதான் நம்ம வினையை அவர் ஏற்றுக்கொள்ளுவார். எப்பொழுதும் மன அமைதியாக இருக்க வேண்டும். இந்த ஒரு அறிவியல் ரகசியம் இப்போ ஒரு சில நாட்களுக்கு முன்பு தகவல் கிடைச்சிச்சு. இந்த உடம்புல தினசரி ஒரு கோடி செற்கள் புதிதாக தினமும் பிறக்குது. அந்த செற்கள் நேற்று என்னால் முடியாது என்ற என்னால் நேற்று ஒரு காரியம் முடியவில்லை, இன்று அந்த நினைக்கக்கூடாதாம். இப்போ ஒரு புதிய அந்த செல் செத்து போச்சு, என்னால் முடியாத போன காரியம் நேற்றோட போயிட்டுருச்சு. இன்னைக்கு காலையிலங்காட்டியும் சூரிய உதயம் ஆனதும் புதிதாக ஒரு செற்கள் பிறக்கிறது. அந்த செற்களுக்கு நேற்று என்னால் முடியாத போன காரியத்தை நினைக்கக்கூடாது. என்னால் முடியும், சிவபெருமான் திருவருளால் நான் இன்று திருமுறையை மனப்பாடம் செய்வேன், இறைவனிடத்தில் சொல்லுவேன். நான் இன்று சிவபெருமான் திருவருளால் மனதால் சிவபூஜை செய்வேன், இன்று திருவருளால் அடியாரை நான் வணங்குவேன், அடியார்களிடத்தில் அன்பு காட்டுவேன் அப்படின்னு நம்ம அந்த செற்களுக்கெல்லாம் என்னால் முடியும், முயற்சி, சாமியோட கருணையில முயற்சி பண்ணுவேன். என்னால் திருமுறையை மனப்பாடமே ஏறல, மண்டையில ஏறலான்னு சுவாமி வந்து மண்டையில ஏறலனாலும் படிக்க தெரியலனாலும் இப்பெல்லாம் யூடியூப்ல செல்லில் திருமுறைகளை போட்டு காதில் கேட்டு கேட்டே மனப்பாடம் பண்ணுங்க. ஒரு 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 வாரத்துக்கு ஒரு ஒரு செயலை மனப்பாடம் பண்ணீங்களா, நீங்கள் தான் உலக கோடீஸ்வரர்கள். இந்த உலகத்தில் யார் கோடீஸ்வரன்? யார் திருமுறைகளை இந்த மூளையில் சேர்த்துறீங்களோ அவங்க தான் கோடீஸ்வரன். காசு பணம் வச்சிருக்கிறோம்னா நீ கோடீஸ்வரன் இல்லை சாமி. சிவாலயத்தில் போய் தோடுடைய செவியின் விடையேறி தூவின் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர்கள்வன் ஏடுடைய மலராய் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் ஏவிய பெம்மானிவனன்று. தப்போ தவறோ ஒரு பதிகத்தை மனப்பாடம் பண்ணி சாமி திருவடி நீ உணர்த்தினாலும் அடியேன் பாடன்னு பாடிட்டேன் ஒன்று 1 கோடி ரூபா, 1 கோடி மதிப்பான வினையும் சுவாமி நீக்கிடுவார். உடனே சுவாமி வந்து நேரடி கனெக்ஷன். சாமிக்கு ஒரு செல் நம்பர் இருக்குது, அது திருமுறையை பாடணுன்னா அவருக்கு போய் தொடர்பு போயிடும். அந்த ஒவ்வொரு பதிகமும் ஒவ்வொரு செல் நம்பர். திருமுறைகளை பாடினால் உடனே சாமி போன சாமி யாரோ ஒருத்தர் பேசுகிறான், நம்மளை நினைக்கிறான் அப்படின்னு பாடுறானா உடனே திருமுறைக்கு மட்டும்தான் காதை கொடுத்து கேட்குறாரு சாமி. யார் பாடினாலுமே கேட்குறாரு. கவனமெல்லாம் சாமி எத்தனை அவர் இந்த பிரபஞ்சத்தில் அவருக்கு 1000 காரியம் செயல்கள் இருக்குது. அவர் சும்மா இல்லை, பிரபஞ்சத்தையே இயக்கிட்டு இருக்கிறார். அப்படிப்பட்டவர் திருமுறையை பாடுறீங்களை கண்டா காது கொடுத்து கேட்குறாரு. யாரு இன்னாரு ஒரு பதிகம் பாடிக்கிட்டு இருக்கிறாரா, கொஞ்சம் கொஞ்சம் பாடி வா, பயிற்சி பண்ணு, மனப்பாடம் பண்ணு அப்படின்னு சாமி சொல்றார். திருவருள் கொடுக்குறார். அப்படி பாடணும், திருமுறையை மனதால பாடி வரணும். கண்ட கண்ட விஷயங்களாம் பேசிக்கிட்டு அடியானும் காலத்தை வீண் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். 20 வருஷமா வீண் பண்ணிட்டேன். அதனால தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் புது அன்பர்கள், நீங்களாம் ஒரு நல்ல நிலைக்கு வரணும். நான் கெட்டு போயிட்டேன், என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. வருங்கால நான் பாதிக்கப்பட்டது என் வரும் சன்னதி மக்களும் என் அடியார் பெருமக்களும் பாதிக்கப்படக்கூடாது. வருங்காலத்தில் நீங்கள் திருமுறை பாடி வாங்க. எனக்கு மனப்பாடம் ஏறலை, ஆனால் ஏறலாம்னு நான் படித்து படித்து ஏதோ ஒன்று ரெண்டு படித்து வச்சுருக்கிறேன், முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், இன்னும் படிச்சுக்கிட்டு இருக்கிற அடியேன்னு. திருமந்திரம் பேசணும், பெரிய விஷயம் அது. திருமந்திரம் பற்றி பெரிய நானாசிரியர்களை தடுமாறுறாங்க. இது ஒரு பயிற்சி. நாம் சாமி திருவருளால் ஏதோ ஒன்று உழப்பறிப்போம், மக்களுக்கு இந்த செய்தி போய் சேரணும், அடியார்களுக்கு ஒரு நல்ல வழிமுறைகள் தெளிய வேண்டும். அதனால் தினசரி திருமுறையில் படிங்க. இந்த உடலில் வந்து ஒரு நாளைக்கு 1 கோடி செற்கள் பிறக்கிறது. அதில் ஒரு புத்துணர்ச்சியான ஒரு விஷயத்தான் சொல்லி, என்னால் முடியும் என்னால் முடியாதுங்கிற வார்த்தையே சொல்லக்கூடாது. எல்லாம் திருவருளுக்கு நன்றி சொல்லணும். எல்லாம் ஒரு கம்பீரமாக அந்த செற்களை புதுப்பிக்க வேண்டும். தினசரி நீங்கள் செற்களை புதுப்பிக்கும் பொழுது ஒவ்வொரு கோடி ஒவ்வொரு கோடி செற்கள் புதுப்பிக்க எல்லாம் அந்த அப்படி கம்பீரமான ஒரு வீர பயிற்சியில் அந்த செற்கள் இருக்கும்போது இந்த உடல் பிரகாசமாக இருக்கும். இந்த மூளையில் 300 கோடி செற்கள் இருக்குது. அதெல்லாம் 300 கோடி செல்கள் பல தலைமுறையாக வந்த ரகசியங்களை சேகரித்து வச்சிருக்குது.
அதை நம்ம ஓப்பனே பண்ணுறதில்ல. சுவாமி திருவருளால் நாம் வெறும் குறைந்த நினைவுகள் தான் ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். ஒரு 100 செற்களை மட்டும்தான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். அந்த 100 செற்கள், அந்த 300 கோடி மெமரி பவர் இருக்குது. நம்ம செல்லில் வெறும் 60 ஜிபி, ஒரு 200 ஜிபியோட முடிஞ்சு போயிடுது செல் மெமரி. ஆனால் இது 300 கோடி ஜிபி. இது அது சில விஷயங்களை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். சில பதிவுங்களை மனப்பாடம், நிறைய விஷயங்கள் இதில் பதிவு மனப்பாடம் பண்ணலாம். சிவசிவா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு செல்களையும் ஓப்பன் பண்ணி பார்க்கணும். அதில் பல தெய்வ ரகசியங்கள்லாம் உங்களுக்கு நீங்களே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கனவுகளில் வரும். அப்போ நீங்கள் செல்களை ஓப்பன் பண்ணால் அந்த செல்கள் ஓப்பன் ஆகிறதுனால தான் கனவுகளில் வருகிறது. ஒவ்வொரு செல்களும் இந்த நாண செல்கள்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கணும். மற்றவங்க தகவல்களை சேகரிக்கக்கூடாது. பிற செய்திகள்லாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே கொண்டு போயிருங்க. தெளிவாக இருங்க. யாருக்கிட்டையும் பிற விஷயங்களை அதிகமாக சேகரிச்சிடாதீங்க. அது வந்து மனதுக்குள்ளே இருக்கக்கூடாது. அது வந்துருச்சுன்னா பரவாயில்ல, அப்படியே சிவசிவா சிவசிவான்னு சொல்லி நீக்கிருங்க. அடுத்த நாள் மீண்டும் அதை நினைக்காதீங்க. நினச்சா மீண்டும் அந்த புது செல்லுக்கு அது தெரிஞ்சு போயிடும். அது பழைய கதை பழைய கதை மாதிரி செத்து போன மாதிரி போகட்டும். இன்று புதிதாக ஒருவன் வந்திருக்கிறான், அவனுக்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுப்போம். நமக்குள்ளே இருக்கிற செல்களுக்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கணும். அதுதான் இறையருளை கொண்டு போய் சேர்த்தும். உடலை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். எப்பொழுதும் அடியார் பெருமக்கள் மிகவும் உடல் மெலிந்து இருக்கணும். சாப்பிட்டுட்டு இப்படி இருக்கக்கூடாது. அது வந்து பிறருக்கு கொடுப்பதை தானே உண்டு பெருத்தது தான் இதெல்லாம். பிறருக்காக நாம் கொடுக்கணும். கொடுத்து கொடுத்து என்னன்னா உடலை நம்ம எப்பயுமே உடம்பு சாப்பிடாமலாம் உடம்பு ஏறாதுப்பா. நிறையா சாப்பிட்றோம். மக்களுக்கு தெரியாமல் சாப்பிட்டது தான் மக்களுக்கு தெரிஞ்சு இந்த உடம்பை காட்டுறோம். தெரியாமல் மறைச்சி சாப்பிட்றோம்ல, நிறைய ரகரகமாக தேவையானதெல்லாம் சாப்பிட்டு வீட்டில் உட்காந்துன்னு நாலு செவுத்துக்குள்ள யாருமே இல்லையா, ஆஹா கள்ளப்பொரி, ஆஹா யாருமே இல்லையா, ஆஹா சூப்பராக இருக்குது நெய் புரோட்டா, அந்த புரோட்டா இந்த புரோட்டா, அது சிப்ஸு அந்த சிப்ஸு, மிச்சரு கிச்சரு நெல்லை லாலா ஸ்வீட்டு இப்படி எல்லாம் போட்டு தள்ளிக்கிட்டே இருந்தால் இப்படி நம்ம உடம்பு என்ன பண்ணும்? ஆசையாக ஒரு ஸ்வீட் சாப்பிட்லாம், தப்பு இல்லை. நிறையா சாப்பிட்றோம், பிறருக்கு கொடுக்கணும். அதெல்லாம் நாம் நாலு அறைக்குள்ளே சாப்பிட்றதெல்லாம் நம்ம உடம்பு இப்படி பெருத்து காமிக்கும். இதுதான் இந்த உலகத்தோடைய நீதி. அப்புறம் உடம்புல நோய் அது இதுன்னு பிரச்சனை, பல பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டு வாழ்க்கையே நிம்மதி இல்லாமல் இறைவனை வழிபாடு முடியாமல் கட்டில் போய் படுத்துக்கிறோம். கடைசி காலத்தில் யாரும் உதவ மாட்டாங்க. உடம்பு பத்திரமா பார்த்துக்காங்க. வாங்கி கொடுக்குறோம், வாங்கி கொடுத்துட்டு போயிடுவாங்க. தேவையானதை மட்டும் சாப்பிடுங்க. நல்ல இயற்கையான உணவுகளை சாப்பிடுங்க. சிவா திருச்சிற்றம்பலம்.
சுவாமி சிவன் படைத்து காத்து அழித்து உயிர்களுக்கு வினைகளை ஊட்டியிருப்பவன். அப்படிப்பட்ட சுவாமி வினைகளை ஊட்டுவதற்காக இந்த மனிதர்களுக்கு பிறவியை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. இந்த வினைக்கடன் கட்டுற வரைக்கும், நம்ம செய்த வினையை கட்டுற வரைக்கும் பிறவியை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, காத்துக்கிட்டே இருக்கிறாரு, அவர் திருவருள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் வினை கட்டணும். அதுக்கு இறை வழிபாடுகளை தினசரி கோயிலுக்கு வரணும், திருமுறைகளை பாடணும், இறைவனை மனதார வழிபாடு செய்ய வேண்டும். சிவா திருச்சிற்றாம்பலம். இந்த செல்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுங்க. 300 கோடி செற்கள் தான் நிறைய பேச வேண்டியது இருக்குது. வருங்கால வகுப்புகளில் பேசுவோம். பல ரகசியங்கள்லாம் அங்கே இருக்குது இந்த மூலையில். அதெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது. அதெல்லாம் வெளிப்படையாக உங்களுக்கு சொல்கிறோம். இதெல்லாம் திருமூலர் சொன்னது எல்லாம் நீங்கள் வந்து மக்கள் வந்து வெளிப்பாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும். இறைவனை விட்டுறாதீங்க. நீங்கள் சுற்றி இருக்கிறவங்கள விட்டுருங்க. அவங்களால ஒரு பைசாவுக்கு புரோசனம் இல்லை, ஒன்றும் பண்ண மாட்டாங்க. நீங்கள் உங்கள்கிட்ட சாமியே வந்து பேசினாலும் உங்கள் மேலே பொறாமை தான் போடுவாங்க. அதனால் அவங்க எல்லாத்தையும் ஏப்பா அருளாளர்களுக்கே பல மாணிக்கவாசகர்களுக்கு இல்லாத எதிர்ப்பா. அருளாளர்கள் மாணிக்கவாசகர் சிதம்பரத்தில் இருக்கும்போது அந்தணர்களுக்கும் மாணிக்கவாசகருக்குமே சேராது. அந்தணர்களே நாம் தெய்வமாக கும்பிடணும். அந்தணருக்கும் மாணிக்கவாசகர் அந்தணரை ஒதுக்கிவிட்டு அவர் தனியாக ஓரமாக அதே சிதம்பரத்தில் வாழ்ந்திருக்கிறாரு. சாமி இப்போ அந்தணர் கூப்பிட்டு சாமி நான் மாணிக்கவாசகர் போகலையே. அப்புறம் அவங்க வந்து சமணர்கள் வந்து ஒரு முறை திருக்கோயிலை வந்து ஏதோ ஆக்கிரமிப்பு செஞ்சுருக்கிறாங்க. அந்த சமயத்தில் சாமி அப்போ மாணிக்கவாசகர் இவங்களுக்குள்ள ஒரு சண்டை கருத்து வேறுபாட்டில் சாமி அதே வீதியில் ஒரு பக்கம் இருந்திருக்கிறாரு. அந்த அப்போ சமணர்களை வந்து ஒன்றும் பண்ண முடியல. அது மாணிக்கவாசகர் வந்தால் தான் அவரை வெல்ல முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை சாமி வந்து அந்தணர்களுக்கு தில்லைவாழ் அந்தணருக்கு உணர்த்துறாரு. அப்போ மாணிக்கவாசகருக்கு இவருக்கு இழுக்கு ரெண்டு பேத்துக்கு சண்டை. போய் கூப்பிட்றாங்க, உங்கள் நியாயமே வேண்டாம், நீங்கள் போங்க, நான் என் சாமி திருவருள் நான் தனியாக இருந்து நான் இறையருளை நான் பாடிக்கொண்டு இருக்கிறேன், என்னை ஆளை விட்டுருங்க சாமி, உங்கள் நியாயமே வேண்டான்னு போடுறாரு. அப்புறம் சாமிகிட்ட போய் அடுத்த நாள் போய் சொல்கிறாங்க, சாமி ராஜா பெருமானே அவர் கூப்பிட்டு வரமாட்டேங்கிறாரு, எங்கள் மேலே கோபமாக இருக்கிறாரு. சரி நீங்கள் கூப்பிட்டு வரலையா, இப்போ நான் ஒரு பேர் சொல்கிறேன் சொல்லுங்க, அவர் வந்துடுவார். என்ன சுவாமி? மாணிக்க வாசகரே வாங்க அப்படின்னு கூப்பிடுங்க, வந்துடுவார். அப்புறம் தெளிவாளர் அந்த அடுத்த நாள் அவரை தேடி போகிறாங்க. சாமி ஏப்பா இங்கே வந்தீங்க? நான் தான் வரமாட்டேன், உங்களுக்கு உங்கள் உங்கள் சொல் உங்கள் உங்களுக்கு உங்கள் இதே எனக்கு வேண்டாம்பான்னு ஒதுங்கி இருக்கிறேன், என்னை விட்டுருங்க ஆள அப்படின்னு. சாமி மாணிக்க வாசகர் பெருமானே, தாங்கள் வந்தாதான் அந்த பிரச்சனை தீரும், வாங்க கோயிலுக்குன்னு கூப்பிடுறாங்க. என்னடா நமக்கும் சாமிக்கும் உள்ள ரகசியம், அவரு நமக்கு வச்ச பேர் மாணிக்க வாசகர்னு இந்த உலகத்துக்கு யாருக்குமே தெரியாது, இவங்க எப்படி இவங்களுக்கு தெரியும்? ஓ அப்படின்னா சாமி தான் சொல்லி விட்டுருக்கிறாரு அப்படின்னு சாமி சொன்னதுக்கோசரமே இவர் புறப்பட்டு வந்து அந்த சமணர்கள்ட்ட இருக்கிற பிரச்சனையை தீர்த்தாருன்னு ஒரு பெரியவங்க சொன்ன ஒரு குறிப்பு. இது மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் சுவாமியோட திருவுருள்.
இப்படிப்பட்ட இருக்கலாம். நம்ம வந்து எப்பயுமே நமக்கு நல்ல விஷயங்களை, நல்ல நண்பர்கள், நல்ல விஷயங்கள், நல்ல எப்போ பேசணும் நண்பர்கள்ட்ட பேசும்போது சிவ செய்திகள் மட்டும்தான் பேச வேண்டும். அடியன்னா அப்படி நான் இருக்கிறதில்ல, ஆனால் இருந்தாலும் நான் வருங்காலத்தில் கடைப்பிடிக்கணும்னு ஆசைப்படுறேன். நீங்களும் அது மாதிரி இருந்தால் தான் இந்த நெறியில் நம்ம வாழ முடியும், இந்த பயிற்சி எடுக்க முடியும். இறைநிலைக்கு போகணுங்கிற எண்ணம் உடையவர்களுக்கு தான் இந்த நிலை. இல்லை உலகத்தார் போல வாழ்ந்துக்கிட்டு உலகத்தார் போல சாப்பிட்டுக்கிட்டு ஏதோ இருக்கிற வரைக்கும் இருக்கிறேன், இல்லாத போது என்னை கொண்டாந்து எடுத்து புதைச்சிருங்கப்பா, குழியை நோண்டி புதைச்சாலும் சரி, அடுப்பில் வச்சு எரிச்சாலும் சரி, எது இருந்தாலும் சரி அப்படிங்கிறவங்களுக்கு எதை பற்றியும் பிரச்சனை இல்லை. இறைவனோட திருவருளோட கலக்கணும், திருவடியை சேரணும், நம்ம வினை இந்த ஜென்மத்திலே கட்டணும், சிவபெருமானை விடக்கூடாது. இவ்வளோ தூரம் நம்ம கோயிலுக்கு 20 வருஷம் வந்துட்டோம், இன்னும் ஒரு 20 வருஷம் அவருக்கு கிட்ட நெருக்கி பிடிச்சி அவர் திருவடியை பிடிச்சிக்கணும், கண்டிப்பாக காப்பாற்றுவார் சுவாமி. நீங்கள் அது மாதிரி இருக்கணும்ன்றது கூறிக்கொண்டு நம்ம இந்த செயலில் அதை பற்றி தான் சாமி சொல்கிறாரு. உயிர்கள் வந்து இறப்பு பிறப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. எதுக்குன்னா வினைகள் இருக்கிறது, அதனால் தராரு. அந்த வினை இல்லாத நிலையை அடையணும், சுவாமி திருவடியை வணங்கணும், தினசரி கோயிலுக்கு வரணும். அன்பர்கள் பயப்படாதீங்க. 3000 பாடு முடியறதுக்குள்ள உங்களுக்கு ஒரு விளக்கம் கிடைச்சிரும். உங்களுக்கு ஈஸியான வழியை தான் நம்ம திருமந்திரத்திலிருந்து கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து படிக்காத மாணவர்கள், ஒரு 30 மார்க் வாங்குற மாணாக்கள், 100% வாங்குற மாணாக்கள்லாம் உலகத்தில் நானாசிரியர்கள் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நமக்கு அறிவு இல்லை, இலக்கணம் தெரியல. ஏதோ நாம் தேடி பார்ப்போம், சாமி ஏதோ நமக்கு கொடுக்கறது நம்மள மாடிய நம்மள மண்டையில் ஏறாது. இந்த 30% மாணாக்களையும் நாம் தேத்தணும். அதுக்குத்தான் அறக்குறவாதியாராக சொல்லி கொடுத்துருக்குறேன். நான் அறக்குறவாதியார் தான், முழு வாதியார் இல்லை. அதனால் பெரிய நானாசிரியர்கள் வகுப்புலாம் யூடியூப்பில் போய் கேளுங்க, அதெல்லாம் கேளுங்க. நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு நம்ம அன்பர்கிட்ட சொல்கிறோம். சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் அடுத்த பாடலில் நாளை சந்திப்போம். சிவா திருச்சிற்றம்பலம். நம சிவாயம்.